அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷத்தின் 6வது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். புரட்டாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை ஜென்ம ராசியில் தனம் வாக்கு குடும்ப லாபாதிபதி புதன் அமர்ந்திருக்கிறார். புரட்டாசி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை சிம்மராசியின் அதிபதி சூரியன் கன்னி ராசியில் மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். புதன் ஆட்சி உச்ச நிலை பெறுகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நேச நிலையில் இருந்து சிம்மராசிக்கு 3ஆம் வீடான தன்னுடைய சொந்த ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கிறார். புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி துளாராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். சுக்கிர பகவானுக்கு ஆட்சி வீட்டில் இருப்பதும் அடுத்தது விருச்சிக ராசிக்கு செல்வதும் சிம்மராசிக்கு 3, 4ஆம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது மிக பலமான அமைப்பு. சிம்மராசிக்கு நேர் 7ஆம் வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கிய பயணத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது சிம்ம ராசி அன்பர்கள் அவர் வக்கரகதியில் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கும்போது நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் கலத்தர சுகம், நண்பர்கள் வழியில் உறவுகள் வழியில் நல்ல அந்நிய ஒற்றுமை மேலோங்கும். சிம்மராசிக்கு 10ஆம் வீடான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சிம்மராசிக்கு 4, 9ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக பாக்கிய அதிபதி செவ்வாய் 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்வது மிக மிக அற்புதமான யோகம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி குரு பகவான் வக்கரம் பெற்று நேர்கதியிலிருந்து பின்னோக்கி வக்கரகதியில் செல்லப் போகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பொது பலனாக பலன்கள் காணலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி.
புரட்டாசி மாத மழை பலன் காணலாம். மேகாதிபதி சுக்கிரன் நேச நிலையிலிருந்து புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். பெரும்பாலும் புரட்டாசி மாதம் என்றாலே மழை புரட்டி எடுக்கும். அப்படி இல்லைன்னா பிரண்டை காயிற அளவு காயும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று மழை புரட்டும், இல்லைன்னா பிரண்டை காயிற அளவு வறட்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது புரட்டாசி மாதம் பிற்பாதி, புரட்டாசி 15ஆம் தேதிக்கு பிறகு மழை அளவு சற்று கூடும், கனமழை பொழிய வாய்ப்பு உண்டு. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சிம்மராசிக்கு 7வது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி. சனிச்சந்திரன் கூட்டணி சேர்ந்தால் புனர்பூ தோஷம். சிம்மராசி என்பதற்கு புனர்பூ யோகமாக வேலை செய்கிறது. 7வது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் மதிப்பு மரியாதை பெயர் அந்தஸ்து கூடும். பெரும்பாலும் சிம்மராசி என்பதற்கு 7ஆம் வீட்டிலே சனி அமர்ந்திருக்கும் போது அரசு அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பட்டாளம் கூடுதல், பெரிய அளவு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. சந்திரன் அஷ்டமத்திற்கு சென்று ராகுவுடன் இணையும் போது சந்திர கிரகணம் நிகழ்கிறது. சிம்ம ராசி என்பதற்கு சந்திராஷ்டம தினம். புரட்டாசி மாதம் 2, 3, 4ஆம் தேதி ஒரு 2.25 நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக வரும்போது சிம்மராசி என்பர்கள் முதல்ல பேச்சில் கவனம், தேவையில்லாத பேச்சுகளை குறைக்க வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. பண விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல், அதிர்ஷ்டங்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாறாமல் சிம்மராசி என்பர்கள் புரட்டாசி மாதம் 2, 3, 4ஆம் தேதி வரை பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம தினம், சந்திர கிரகணம் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு விரையாதிபதி சந்திரன். உறக்கத்தில் கூட சிம்மராசி என்பதற்கு 1000 எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கோழி தூக்கம் தூங்கக்கூடியவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். அதிக நேரம் தூங்காமல் உழைக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியின் அதிபதி 2வது வீட்டிலே இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகம்.
இது வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி என்பதற்கு மிக அற்புதமான அமைப்பு. குடும்பத்தில் வந்து எவ்வளவோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. உங்கள் சொல் வார்த்தைக்கு குடும்பத்தில் வந்து பெரிய அளவு உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. ஏன்னா இரண்டாவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து சிம்மராசியை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் வீட்டில் கேது இருக்கும்போது குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை குறையும். புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கும்போது உங்களை பற்றி உங்கள் குடும்ப நபர்கள் புரிந்து கொள்வாங்க. நீங்கள் இல்லாமல் குடும்பத்துக்கு முன்னேற்றம் இல்லை, நீங்கள் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க முடியாது. உங்களுடைய பவரை சிம்மராசி என்பர்கள் உங்கள் குடும்பம் இந்த மாதம் புரிந்து கொள்வாங்க. சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். சிம்மராசி என்பதற்கு அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை சிம்மராசி என்பர்கள் இந்த மாதம் தீர்த்து கொள்கிறோம். இரண்டாவது வீட்டிலே சூரியன் கேது கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது கண் வலி, பல் வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்தாலே பல்வலி நிறைய பேருக்கு வந்துடும். அல்லது முகத்தில் தாடி விட்டு கோயிலுக்கு தாடி நேர்ந்து விட்டுக்குவாங்க. கோயிலுக்கெல்லாம் முடிக்காணிக்கை செலுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் நிறையா சிம்மராசி என்பதற்கு உண்டு. இப்போ நீங்கள் வந்து முடிக்காணிக்கை விடவில்லை என்றாலும் அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் உங்கள் குலதெய்வத்திற்கோ இஷ்ட தெய்வம் கோயிலுக்கோ நீங்கள் வந்து முடிக்காணிக்கை செலுத்தியே தீர்வீர்கள். ஏன்னா வந்து ஜென்ம ராசியை கேது கடக்கும்போது அந்த ராசிக்காரர்கள் முடிவிட்டு கோயிலுக்கு முடிக்காணிக்கை செலுத்தக்கூடிய அமைப்பு வந்தே தீரும். இரண்டாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி புதன் சூரியன் கேது கூட்டணி. இது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ராசியில் ஆட்சி பலமும் உச்ச நிலையும் புதன் அடைகிறார். சிம்ம ராசி என்பதற்கு கம்பீரமான பேச்சு, தடை தடுமாற்றம் இல்லாத பேச்சுக்களை கொடுக்கக்கூடியவர் இந்த புதன் ஆட்சி உச்சநிலை பெறும்போது. இரண்டாவது வீட்டிலே புதன் ஆட்சி உச்சநிலை பெறும்போது ஒரு சிலருக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனை வரும். சளி, இருமல், கிரு கிருன்னு காரி காரி கீழே துப்புற மாதிரி சிம்மராசி என்பதற்கு இயற்கையாகவே சிம்மராசியில் லக்கணத்தில் பிறந்தாலும் ராசியில் பிறந்தாலும் அவர் வந்து தொண்டையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கிரு கிருன்னு காரி காரி துப்புவாங்க. அது இந்த மாதமும் தொடரும். புதன் வந்து இரண்டாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி வரை தான் இருப்பார். அப்புறமேட்டு துலாம் ராசிக்கு சென்று விடுவார். இரண்டாவது வீட்டிலே ஆட்சி உச்சநிலையில் இருக்கக்கூடிய புதனால் பெரிய அளவு யோகம், பணப்பிராப்தம் உண்டு. பண கஷ்டம் சிம்மராசி என்பதற்கு நீங்கும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. படிப்பு தடை நீங்கும். படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் தடை இருந்துச்சுன்னா அந்த தடை நீங்கும். படிக்கலாம், அரசு தேர்வு எழுதலாம், அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம். அன்று அமாவாசை சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த புரட்டாசி மாதம் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் நிகழும்போது இந்தியாவிற்கு தெரியாது, மேற்கத்திய நாடுகளுக்கு சந்திர சூரிய கிரகணங்கள் தெரியும், இந்தியாவுக்கு தெரியாது. சந்திர சூரிய கிரகணம் நடைபெறும் போது அரசு வேலையில் உள்ளவர்கள் லஞ்ச லாவண்யங்கள் இல்லாமல் பார்த்துங்க. தாய் தந்தையரிடம் எதிர்வாதம், கோச்சிக்கிறது, தாய் தந்தையரையே பயமுறுத்துறது இதெல்லாம் இல்லாமல் பார்த்துங்க. அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. இந்த புரட்டாசி மாதம் சூரிய சந்திர கிரகணம் நடக்கும்போது சிம்மராசி என்பவர்கள் அரசு அரசியல்வாதிகள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சிம்மராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன். சிம்மராசிக்கு தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது இந்த மாதம் உங்கள் கை ஓங்கி நிற்கும். தைரியமாக எந்த காரியத்தையும் முயற்சி செய்யலாம். உங்களுடைய முயற்சிகள் உடனே வெற்றி அடையும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் இந்த மாதம் சந்திக்கலாம். ஏன்னா 10வது வீட்டிலே மிக பலமாக குருபகவான் அமர்ந்திருக்கிறார். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், புதிதாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசிக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். உபஜயஸ்தானத்திலே குருவும் செவ்வாயும் சிம்மராசிக்கு அமர்ந்திருக்கும் போது உபய வருமானம் உண்டு. உங்களுக்கு வெற்றி ஸ்தானம் பலமாக இருக்கிறது. வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் வழியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் அமோகமாக கொடி கட்டி பறக்கலாம். மூத்த உடன்பிறப்புகளிடம், அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்கள். மற்றபடி சிம்மராசி என்பதற்கு 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து லாபங்களை வாரி வழங்குவார். அது நிலபுல சொத்துக்கள் வழியில் விவசாயிகளுக்கு வெள்ளாமை நன்றாக வரும். நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வருமானங்கள் பெறக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கும். செவ்வாய் பகவான் பார்வையிலும் குரு பகவான் பார்வையிலையும் சூரியன் புதன் கேது அமரும்போது சிம்ம ராசி என்பதற்கு குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் பணத்தட்டுப்பாடாக இருந்தாலும், குடும்பத்தில் எண்ணற்ற சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் பேசி சமாதானப்படுத்தி விடுவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே வக்கரச்சனி, கண்டகச்சனி, கலத்தரஸ்தானத்திலே கலத்தரக்காரகன் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், கணவன் மனைவிக்குள் ஒரு கலக்கமான நிலை இதெல்லாம் பெரும்பாலும் சிம்மராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றாலே கலத்தரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலம் பெரிய அளவு சிம்மராசி என்பதற்கு தொந்தரவுகள் நீங்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அரசியலில் தொண்டர்கள் பட்டாளங்களை ஏற்படுத்தக்கூடியவர் சனி. அதே மாதிரி உங்கள் தொழில் துறைக்கு அடிமை வேலையாட்களை ஏற்படுத்தக்கூடியவர் சனி. சனி பகவான் மூலம் உங்களுக்கு பெரிய அளவு ஆதாயம்தான் உண்டு. அவர் மூலம் உங்களுக்கு தொந்தரவுகள் குறைவு தான். நீங்கள் குடும்பத்துக்கு தெரியாமல், வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் ஏமாற்றணும், கெட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொண்டாலே ஒழிய மற்றபடி சனி பகவான் மூலம் சிம்மராசி என்பதற்கு பெரிய அளவு ஆதாயம் உண்டு. சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசி என்பவர்கள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.